என்ன சொல்ல வர்றார்? மாசி மாசம் புனர்வசு நட்சத்திரம், வடுக நம்பியினுடைய அவதாரம் மாசி மாசம் புனர்வசு நட்சத்திரத்துல அவதரிச்சார். அழகான தனியன் அவருடையது. ராமானுஜாரியா சச்சிஷ்யம் சாலக்கிராம நிவாசினம் பஞ்சமோபாய சம்பன்னம் சாலக்கிராம மாரியம் ஆசிரியே. இதுதான் அவருடைய அழகான தனியன். ராமானுஜாரிய சச்சிஷ்யம், ராமானுசருடைய சிஷ்யர்களுக்குள்ளே அவருக்கு உகந்த சிஷ்யராய், சாலக்கிராம நிவாசினம், சாலக்கிராமம் என்கின்ற ஊரியே ஊரை நிவாசஸ்தானமாக கொண்டவராய், பஞ்சம உபாய சம்பன்னம், இதுதான் ரொம்ப முக்கியமான வார்த்தை. எப்படி நம்மாழ்வாருக்கு மதுரகவி ஆழ்வாரோ, எப்படி பரதனுக்கு சத்ருக்னாழ்வானோ, அதுபோலே ராமானுஜருக்கு வடுக நம்பி. அப்படின்னா ஆச்சாரியனே தெய்வம் என்ற பஞ்சம உபாய சம்பந்தம். எது பஞ்சம உபாயம்? ஆச்சாரியனே தெய்வம் என்பது ஆச்சாரியனே உபாயமா பற்றது. அப்ப இவருக்கு தெய்வம் யாரா தெரியுமான்னா ராமானுஜர் தான் தெரியும். சுவாமி பெருமாள் அதான் தெரியாது. அப்படின்னா என்ன? மதுரகவி ஆழ்வார் சொன்ன மாத்திரம் ஒத்துக்குவோமா? தேவுமற்றறியேன் குருகூர் நம்பி பாவி நின்னிசை பாடி திரிவனேன்னு மதுரகவி ஆழ்வார் சொன்னா போலே வடுக நம்பிகளுக்கு நம்பெருமாள் தெரியாது, பெரிய பெருமாள் தெரியாது, யாரும் தெரியாது. இது பிள்ளை லோகாச்சாரியார் தன்னுடைய ஸ்ரீவச்சன பூஷணத்துல எழுதுறார், வடுக நம்பி முதலையாண்டானையும் கூரத்தாழ்வானையும் இருகரையர் என்பர் அப்படின்னு எழுதுறார். அப்படின்னு என்ன, இவருக்கு மடத்திலேயே இருப்பாராம், ஆழ்வான் எங்க போயிருக்கார் அப்படின்னு ராமானுஜர் கேட்பாராம். பக்கத்துல இருக்கவங்க சொல்லுவாங்க, சுவாமி சந்நிதிக்கு போயிருக்கார். ஓஹோ, முதலியாண்டான் சுவாமி அவர்கள் அந்த பக்கம் வேற எந்த எந்த கோயிலுக்கு போயிருக்கார். அப்புறமா ரெண்டு பேரும் எதிரில் வருவாங்க, சேவிப்பாங்க. இவர் ஓரமா நின்றுட்டு இருக்கார். வரும்போது கேட்டாரே, சுவாமி அது என்ன ரெண்டு கரையை போயிட்டு போயிட்டு வரே, ஒரு கரையை பிடிக்க மாட்டீரா, வெள்ளம் அடிச்சுட்டு போயிட்டு இருக்கு சம்சாரத்துல, அதே இதையும் மாறி மாறியா பிடிப்பீரு, பிடிச்சா ஒன்ன கெட்டியா பிடிக்க வேணாமான்னு. எதை பிடிக்கணும்? ராமானுஜருடைய திருவடிகளை பிடிக்கணுமே தவிர இங்கேயும் பிடிச்சிட்டு அங்கேயும் பிடிக்கலாமா? இன்னைக்கும் ஸ்ரீரங்கத்திலே பல பேர் இருக்காங்க. நேரா போவாங்க, ராமானுஜர் சந்நிதியில போவாங்க, சேவிப்பாங்க, தீர்த்தமோ முதலையாண்டானாச்சா கிளம்பி வந்துட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கிறாங்கன்னா இருக்கிறாங்க, அப்படி இருக்கணும். யாருன்னு கேட்டா நாங்கெல்லாம் வடுக நம்பி ஆசை அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? இதைத்தான் பிரார்த்திக்கிறார் மணவாள மாமுனிகளே பிரார்த்திக்கிறார். வடுக நம்பி தன்னிலையை நீ எவனுக்கு தா. ராமானுஜரே கேட்கிறார், ராமானுசா உங்ககிட்ட ஒரு சிஷ்யன் இருந்தாராமே, உன்னையன்றி வேறு தெய்வம் அறியா, உன்னை தவிர வேற தெய்வமே தெரியாதவரான வடுக நம்பி இருக்காரே, அந்த நிலையை எனக்கு நீ கொடுக்க மாட்டியா என்று மணவாள மாமுனிகள் ஆர்த்தி பிரபந்தத்துல அழுதுண்டே கேட்கிறார். அப்படி உயர்ந்த நிலையை உடையவர் பஞ்சம உபாய சம்பன்னம், ராமானுஜரே தெய்வம்னு இருந்தவர். சாலக்கிராமம் ஆரியம் ஆசிரியே, சாலக்கிராமத்துக்கு ஆச்சாரியனாக இருந்து அங்கு அவதரித்தவரான் அவருடைய திருவடிகளை வணங்குகிறேன் என்பது வடுக நம்பிகள். கீழே கதை பார்த்தோம். கர்நாடக தேசத்திலே சாலக்கிராமம் என்ற கஷேத்திரத்துல அவதரிச்சார். அவர் உண்மையான பேர், இயற்பெயர் ஆந்திர பூர்ணர் அப்படிங்கிறதா இயற்பெயர். ஆனா அந்த ஆந்திர பூர்ணர் ராமானுஜருடைய பெருமைகளை கேட்டு ராமானுஜர் வர அவரோட சேர்ந்து இங்க வந்துட்டார், ராமானுஜருடைய கூட வந்துட்டார். அப்படி வந்தவருடைய சரித்திரத்துல சில கதைகள் சொல்லுகின்றாங்க.
இதை வந்து நம்ம கதையா கேட்கக்கூடாது, இதை அனுஷ்டானமா கேட்கணும். மிக உயர்ந்ததாக கொள்ள வேண்டியது. இவர்களில் வடுக நம்பி உடையவர் திருவடிகளிலே பரம அந்தரங்கராய். நான் சொல்ல சொல்ல கோடு போடுவோங்க, திரும்பி எடுத்து படிக்க போறீங்க. என்னுடைய விண்ணப்பம், இன்னைக்கு வடுக நம்பிகளை மாத்திரம் திருப்பி எடுத்து படிங்கோ, தயவு செய்து படிங்க, இது வேண்டும். இவர்களில் வடுக நம்பி உடையவர் திருவடிகளிலே பரம அந்தரங்கராய். நீங்க என்ன கோடு போட்டீங்கன்னா, திருவடிகளிலே பரம அந்தரங்கராய், உடையவர் திருவடிகளிலே பரம அந்தரங்கராய் அப்படின்னா உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே. நம்மாழ்வார் பெருமாள்கிட்ட பாடினார். வடுக நம்பியை கேட்டா சொல்லுவார், உடையவர் திருவடி கீழ் அமர்ந்து புகுந்தேனே. வாழ்நாள்ல இப்படிதான் வாழ்ந்திருக்கார். ராமானுசருடைய திருவடிகளே அந்தரங்கமாக வாழ்ந்தார். அவர் திருவடிகளே உபாய உபேயம் என்று விஸ்வசித்து, இதுதான் பஞ்சமோ உபாயம். ராமானுஜருடைய திருவடிகளே நமக்கு உபாயம். சுவாமி பரமபதத்துக்கு போனோன்னே என்ன பண்ணுவார்? வடுக நம்பி பரம பயிற்ச உடனே சொன்னாராம். இன்னொரு ஆச்சாரியன் பார்த்து சொன்னாராம், வரும் வரும வடுக நம்பி பரம பயிற்சித்தாராமே அப்படின்னார். வடுக நம்பி பரமபதித்தார்னு சொல்லக்கூடாது. அவருடைய ஆச்சாரிய நிஷ்டையை நீங்க பார்க்கும் போது எம்பெருமானார் திருவடியை சேர்ந்தார் அப்படின்னு தான் எழுதணும். அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருந்திருக்கார். அவர் திருவடிகளே உபாய உபயம் என்று விஸ்வசித்து அதிலேயே நம்பிக்கை கொண்டு அவர் திருவடிகளையே திருவாராதனம் பண்ணி போர்வர். கவனமா எழுதிக்கோங்க, யார் இவருக்கு திருவாராதன பெருமாள்? ஒவ்வொருத்தரும் நான் படிச்சிருக்கேன்ல, கிடாம்பி ஆச்சானுக்கு திருவாராதன பெருமாள் யாருன்னு, வடுக நம்பிக்கு திருவாராதன பெருமாள் யாருன்னு கேட்டா உடையவர் ஸ்ரீ பாதுகை. எழுதிக்கோங்க, இது ரொம்ப முக்கியம். ஒவ்வொருத்தருக்கும் திருவாராதன பெருமாள் சொல்றோம் இல்லையா, இவருக்கு நரசிம்மர், இவருக்கு ராமர் அப்படின்னு சொல்லுவோம். சாமி வடுக நம்பிக்கை யார் திருவாராதன பெருமாள்னா, இதே மாதிரி கீழே ஒருத்தர் பார்த்துருவோம், கொங்கில் பிராட்டியை தாண்டி இவங்க கொங்கில் பிராட்டியார். அந்த மாதிரி என்ன யாரை கும்பிட்டு இருந்தாங்க? ராமானுஜருடைய பாதுகை தான் கும்பிட்டாங்க. அது போல இவருக்கு உடையவர் ஸ்ரீ பாதுகை தான் திருவாராதன பெருமாள். ஏன் சொல்றேன்னு அடுத்த கதையை சொல்றார். வடுக நம்பி இப்ப கதை, ஒரு பயணகதியிலே உடையவர் திருவாராதனமான பெருமாளையும், உடையவர் திருவாராதன பெருமாள் யார்? தேவ பெருமாள், காஞ்சி தேவ பெருமாள் தான் உடையவருடைய திருவாராதன பெருமாள். தம்முடைய திருவாராதனமான உடையவரையும், இந்த இடத்துல உடையவர்னு போட்டிருக்குல்ல, கோடை போட்டு பிராக்கெட்ல எழுதிக்கோங்க, உடையவர் ஸ்ரீ பாதுகைன்னு எழுது. உடையவர் யாரு? அவரையே சேர எழுந்துள்ள பண்ணின உடையவரை தூக்கிட்டு போறார். அப்படின்னா உடையவருடைய ஸ்ரீ பாதுகை தான் இவருக்கு திருவாராதன பெருமாள். அப்ப எங்கேயாவது இன்னொரு ஊருக்கு போனாக்கா ராமானுஜர் என்ன பண்ணுவார்? தன்னுடைய திருமேனி, அவருடைய திவ்ய திருவாராதனம் செய்யற பெருமாள் தேவ பெருமாளை எழுந்துருள பண்ணிக்குவார் அழகா ஒரு கூடையில. அவர் கூட என்ன பண்ணணும்? இவர் திருவாராதன பெருமாள் எடுத்துக்கிறார். இவர் திருவாராதன பெருமாள் யாருன்னா ராமானுஜருடைய ஸ்ரீ பாதுகை. அந்த பாதுகை எங்க வைக்கிறாராம்? பெருமாள் கீழே, பாதுகை மேல. பெருமாளை கீழே வச்சு பாதுகை மேல புடிச்சு கெட்டியா புடிச்சிட்டு போறார். ராமானுஜர் பாக்குறார். சேர எழுந்துருள பண்ணி கொண்டு வர உடையவர் இதனை கண்டு, வடுகா என்ன செய்தாய்? நீ வடுக நம்பி என்ன பண்ற நீ அப்படின்னு பார்த்து ராமானுஜர் கேட்கிறார். வடுகா என்ன செய்தாய்? பெருமாளை கீழே வச்சு செருப்பை போய் அவர் செருப்புன்னு தானே சொல்லுவார், அப்படி வைக்கலாமா அப்படின்னு கேட்கிறார். அவர் பதில் சொல்றாரு பாருங்க, என்ன இவரும் தங்கள் தேவரில் எங்கள் தேவருக்கு வந்த குறையன். இதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது, நமக்கு எல்லாம் வராது, மறந்துடும், படிப்போம், இருந்திருக்காங்க அப்படின்னு நினைச்சுக்கணும். அவர் கேட்கிற, சுவாமி உங்க பெருமாள் உங்களுக்கு பெரியவர்னா என் பெருமாள் எனக்கு பெரியவர், உன் பெருமாள் யாருன்னா உங்க பாதுகை தான் அப்படின்னு சொல்றார். உன்னுடைய பெருமாளுக்கு குறை இல்லைன்னா எங்க பெருமாளுக்கு மாத்திரம் குறையா என்று சொல்லுமா போலே தங்கள் தேவரில் எங்கள் தேவருக்கு வந்த குறையன் என்று விண்ணப்பம் செய்தார். வடுக நம்பி உடையவருடன் பெருமாளை சேவிக்க போனாலும், இதை ரெண்டுன்னு எழுதிக்கோங்க, இது ரெண்டாவது சரித்திரம். ஒன்னாவது சரித்திரம் அவருடைய பாதுகையையும் பெருமாளை ராமானுஜருடைய ஆராதனை பெருமாளையும் ராமானுஜர் பாதுகையும் ஒன்னா வச்சு எடுத்துட்டு போவார், அது ஒண்ணு. ரெண்டாவது என்ன, ராமானுஜர் போவார் பெருமாளை சேவிக்க போவார், வடுக நம்பி கூடவே போவார். ராமானுஜர் கூட வேணும் இல்லையா, சொம்பு தூக்குவார், அப்படி பக்கத்திலே போறார். போனா ராமானுஜர் என்ன பண்ணுவார், அனுபவிப்பார். பெருமாளை பார்ப்பார், பெருமாள் திருவடி பார்த்தியா, என்னமா வஸ்திரம் சாத்திட்டு இருக்காரு, திருக்கண்களை பாரு அப்படின்னு சொல்லுவாராம். வடுக நம்பி எங்க பார்ப்பார், பெருமாளை பார்க்க மாட்டாரா. அவர் சொல்ல சொல்ல அவர் சொன்ன வஸ்திரத்தை இங்க பார்ப்பார், அவர் சொன்ன அந்த திருக்கண்ணை இங்க பார்ப்பார். ராமானுஜர் பார்ப்பார், என்ன பதிலே சொல்லலைன்னா இவரை பார்த்துட்டு கண்ணுல தண்ணியோட இருப்பாராம். யாரை அனுபவித்தீர்னார், நீர் உம் தெய்வத்தை அனுபவித்தீர், நாம் என் தெய்வத்தை அனுபவித்தோம் அப்படின்னு வரான். பெருமாளையே பார்க்க மாட்டாராம். உள்ளவே பெருமாளை சேவிச்சாலும் வடுக நம்பி ராமானுஜரை சேவிப்பாரே தவிர பார்க்க மாட்டாராம். வடுக நம்பி உடையவருடன் பெருமாளை சேவிக்க போனாலும் உடையவர் விக்கிரகத்தையே சேவித்துக் கொண்டு போருவர். அந்த ஏகாரத்துக்கு முக்கியம். உடையவர் திருவிக்கிரகத்தையே என்னன்னா திரும்பி பார்க்க மாட்டார். நம்பெருமாள் அழகா இருக்காரே, திருக்கையிலே பிடித்த திவ்யாயுதம் இவர் பார்த்துவார், எவ்வளவு அழகா திருதண்டம் பிடிச்சிருக்கார் பெருமாள் நம்ம ராமானுஜர். அப்படி காஷாய வஸ்திரம் இதை நினைக்கிறாரே தவிர இவர் தான் அனுபவிப்பார். அடுத்தது ஒரு நாள் எம்பெருமானார் இது கண்டு வடுக நம்பியே பெரிய பெருமாளுடைய திருக்கண்ணழகை பாராய் என்ன, இவரும் பெருமாள் கண்ணழகையும் உடையவர் திருக்கண்ணழகையும் பார்த்து என்ன வார்த்தை சொல்றார் பாருங்க, என் அமுதினை கண்டகங்கள் மற்றொன்றினை காணாவே என்ன பார்த்து சொல்றார். எவ்வளவு அழகா இருக்குல்ல பெரிய பெருமாள் திருக்கண்கள், வடுகா அந்த கண்ணழகப்பா அப்படின்னாராம். திரும்பி பார்த்தாங்க இவர் இவர் கண்ணையே பார்த்துட்டு இருக்கார். அங்க பார் அப்படின்னு ஒண்ணு அங்க பார்த்துட்டு திரும்பி ராமானுஜர் கண்ணை பார்த்தாராம். பார்த்துட்டு சொல்றார், அந்த கண்ணை பார்த்துட்டேன், என்ன முதினை கண்டகங்கள்னு உடையவர் திருக்கண்களை காட்டுறாராம். என்ன முதினை கண்டகங்கள் மற்றொன்றினை காணாவே, எது மற்றொன்று, பெரிய பெருமாள் திருக்கண்களை மற்றொன்றினை காணாவேன்னு சொல்ற அளவுக்கு ராமானுஜருடைய திருவேணியில அவ்வளவு ஈடுபாடு. கண்டகங்கள் மற்றொன்றினை காணாவே என்ன, உடையவரும் இத்தொன்று இருந்தபடியன் என்று உகந்து, இப்படியும் ஒரு பிரகிருதி இருக்குமா அப்படின்னு ராமானுஜரே பார்க்கிறார் என்று சந்தோஷப்பட்டு அடுத்து வடுக நம்பியை பூர்ண கடாட்சம் செய்தருளினார். இப்படி இருக்கிறாங்க பாத்தீங்களா, ஆச்சாரியார்களுக்கு மனசுல ரொம்ப பிடிக்கும். ஏன்னா தன்னையே நம்பி இருக்கானே. பெருமாளுக்கு யாரை பிடிக்கும்? தன்னையே நம்பி இருக்கிறவனை தான் பெருமாளுக்கு பிடிக்கும். ஆச்சாரியருக்கு யாரை பிடிக்கும்? பெருமாளை நம்பி இருக்கிறவன இல்ல, என்ன நம்பி இருக்கிறவனை பிடிக்கும். ஏன்னா வேற தெரியாது, நீ இல்லாம தெய்வம் இல்லைன்னா இவர் மேல இப்ப வந்துருச்சு இல்லையா ரெஸ்பான்சிபிலிட்டி. அப்ப அவ்வளவு உருக்கத்தோடு அவர் பார்த்து கொள்ளுவாரா, கடாட்சிக்கிறார்.
பார்த்து வடுக நம்பியை பூர்ண கடாட்சம் செய்தருளினார். வடுக நம்பி எம்பெருமானார் அமுது செய்தருளி. ரொம்ப அழகு இதெல்லாம். ராமானுஜர் சாப்பிட்ட பிற்பாடு என்ன பண்ணுவார்? வடுக நம்பி மோர் முன்னால் ஐயர்னு ஒரு கதை இருக்கு, அது அப்புறம் வரும்போது சொல்றேன். வடுக நம்பி எம்பெருமானார் அமுது செய்தருளி தலிக பிரசாதம் பிரசாதித்தால். ராமானுஜர் பிரசாதம் சாப்பிட்ட உடனே என்ன பண்ணுவார்? தன் கையால பிரசாதம் கொடுப்பார். ரொம்ப அந்தரங்க சிஷ்யர்களுக்கு தான் அது கிடைக்கும். அந்த பிரசாதம் கிடைச்சா என்ன பண்ணுவாராம்? வடுக நம்பி அந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு தலையில அப்படியே பூசிக்குவாராம். இப்ப நல்ல சக்கரை பொங்கல் இருக்குன்னு வச்சுக்கோங்க, நெய்யோட கலந்த சக்கரை பொங்கல், அது சாப்பிட்ட உடனே கொஞ்சம் மோரும் சாதம், இதெல்லாம் கலந்தா இந்த கை எப்படி இருக்கும்? கை அலம்பாம இருக்க முடியுமா? அவர் என்ன பண்ணுவாரா, பிரசாதத்தை சாப்பிட்டு பிரசாதம் கை அலம்ப கூடாது, அதனால என்ன பண்ணுவார், அப்படியே கண்ணில் ஊத்திட்டு தலையில முதல்ல கண்ணில் ஊத்திக்குவார். கண்ணில் தொட வேண்டியதில்லை, கண்ணில் ஊத்திக்கணும் மரியாதை. அப்புறம் என்ன பண்ணுவார், தலையில சேர்த்துவாராம். தலையில சேர்த்தா சுவாமி அவர் தலை எப்படி இருக்கும் கற்பனை பண்ணி பாருங்க, அவ்வளவு கலர்ல இருந்து ஒரு டையே அடிக்க வேண்டாம், அவ்வளவு அழகா இருந்திருப்பார். ஏன்னா சேஷாச்சனர்னு பேர். விஸ்வக்சேனருடைய திருமுடி அப்படிதான் இருக்குமா. ஏன்? பெருமாளுடைய பிரசாதத்தை வாங்கி வாங்கி தலையில பூசி பூசி அவரை பார்த்தாலே வர்ண கலவையா இருக்குமா. அவர் திருமுடி அழகா இருக்குமா, பொன் போல சொலிக்குமா. அப்படி இருக்கக்கூடியவர் இவர் என்ன பண்றார், இப்படி சாதிச்சுட்டே இருக்கார். கதையை என்னன்னு சொல்லிடுறார். இவர் வாங்கி வாங்கி இப்படி சாப்பிடுறார். அப்புறம் ராமானுஜர் ஒரு நாள் திடீர்னு பாத்துட்டார், ஏன் வடுகா என்னது இதை எடுத்து எடுத்து தலையில போய் பிரசாதத்தை இப்படி எல்லாம் பூசி இப்படிலாம் செய்யக்கூடாது அப்படின்னார். கம்முன்னு இருந்தார் வடுக நம்பி, ஒன்னும் பேசல. பெருமாளோட ராமானுஜரோட உள்ள பெருமாள் சந்நிதிக்கு போறார். பெருமாள் பிரசாதம் வந்தது. பெருமாள் பிரசாதம் வந்தோடனே வாங்கி நன்னா சாப்பிட்டார். சாப்பிட்டுட்டு என்ன பண்ணார், போய் நன்னா கையை தேய்ச்சி தேய்ச்சி அலம்புறாராம். ராமானுஜர் பார்த்தார், என்ன வடுக நம்பி பெருமாள் பிரசாதத்தை சாப்பிட்டு கையை போய் எப்படியே அலம்புறது என்ன இதுன்னு கேட்டாராம். சுவாமி நேற்றுக்கு சொன்னது நினைவில்லையோ? திரும்பி கேள்வி கேட்டார், நேற்றுக்கு என்ன சொன்னீர்? பிரசாதம் சாப்பிட்டா கையை அலம்பணும்னு சொன்னீர்ல, உம்ம பிரசாதம் சாப்பிட்டா கையை அலம்பணும், அப்ப பெருமாள் பிரசாதம் சாப்பிட்டா கையலம்ப கூடாதா அப்படின்னு எடுத்து கேட்க நாம் தோற்றோம். நான் ராமானுஜர் உங்ககிட்ட நான் பேச முடியாதுடாப்பா, நான் தோற்றோம் அப்படின்னு சொல்றார். கதையை படிக்கிறேன் பாருங்க. என்று உக